நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மோடிஜி மோடிஜி கைதட்ட சொல்லாதீங்க, கைதட்ட சொல்லாதீங்க, இது கொரோனா, இது அவன் செஞ்ச கர்மா அப்படின்னு சொல்லி அன்றைக்கே மோடிஜிக்கு இந்த மகாவிஷ்ணு சாமியார் சொன்னானா? இல்லை லைட் அடிக்காதீங்க, லைட் அடிக்காதீங்க, கொரோனா இருந்துட்டு போகட்டும், இது கர்மா வினைப்பயன்னு சொன்னாங்களா? எய்ட்ஸ் வரும்போது இப்படி சொன்னாங்களா? இளம்பிள்ளை வாதம் இறைவன் கொடுத்த கர்மா. நீ முன் ஜென்மத்துல போன ஜென்மத்துல என்ன தப்பு பண்ணியோ அதற்கு இந்த ஜென்மத்தில் நீ இந்த இளம்பிள்ளை வாதம் நொண்டியா பிறக்கிற, நொடமா பிறக்கிற. ஏன்டா அப்ப போலியோ சொட்டு மருந்தையெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதானா? அதற்கு ஆராய்ச்சிகள் அதெல்லாம் அந்த விஞ்ஞானிகள்லாம் தேவையில்லையா? இதைத்தான் அந்த சாமியார் மகாவிஷ்ணு சாமியார் பேசியிருக்கிறார். இதைத்தான் பார்க்க இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. அசோக் நகர் பெண்கள் பள்ளியில், அரசு பெண்கள் பள்ளியில் அங்கெல்லாம் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பெரிய கியூ நிற்கும் அந்த சீட்டு வாங்குறதுக்காக. எஸ்பிஓஏ இந்த மாதிரி பள்ளிகள் பள்ளிகளுக்கு இணையாக அங்கே சீட்டு வாங்குறதுக்கு மக்கள் காத்திருப்பாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான அரசு பள்ளி. அரசு பள்ளி ஒரு அருமையான பள்ளிக்கூடம். நன்றாக நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தில் எப்படியோ யாருக்கோ தெரியாமல் தனமாக கொண்டாந்து இந்த ஆளை விட்டுருக்கானுங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக போய்விட்டது. இதை பற்றி நம்முடைய ஆட்கள் என்னென்ன குதிச்சிருக்காங்கன்னா, அறக்கழகம் பரம்பொருள் ஆசிரமத்தில் ரெய்டு, மகாவிஷ்ணு காம லீலைகள், அது அறக்கழகம். நம்ம யூடியூப் சேனல் நண்பர்கள். அரண்செய்யில வந்து பள்ளிக்குள் புகுந்த சங்கி, நியூஸ் போக்கஸ் பள்ளியில் ஆர்எஸ்எஸ் நாத்தம், தமிழ் கேள்வி அண்ணன் செந்தில்வேல் வீச்சு, சங்கிகளுக்கு இடமில்லை, சும்மா விடமாட்டேன் அன்பில் மகேஷ், வழக்கம் போல் திமுக அமைச்சர்களுக்கு ஒரு ஜால்ரா, அரண்செய் எங்கே வந்து யாரை மிரட்டுகிறாய், கைது பண்ணணும். அவர் வந்து நம்ம கஜேந்திர பாபு பிரின்ஸு, அதர்மம் மகாவிஷ்ணுவை மண்டியிட வைக்க வேண்டும், இப்படியெல்லாம் யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்காங்க. நான் இவங்களுக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, அர்ஜுன் சம்பத் இதே தான் பேசுறான், அவன் வேறு மொழியில பேசுறான். அர்ஜுன் சம்பத் இதையே தான் பேசுகிறான், அதை வேறு ஒரு மொழியில் பேசுகிறான். இவன் ஒரு வேற மொழியில பேசுகிறான். இவனுக்கு பள்ளிக்கூடத்துல மாலை மரியாதை போட்டு இலை போட்டு பரிமாறிட்டாங்க. அர்ஜுன் சம்பத்துக்கு அது வேற மாதிரி ட்ரீட்மெண்ட். அர்ஜுன் சம்பத் நீண்ட நாட்களாக இப்படி பேசி பேசி காத்து கொண்டிருந்தார். கடைசியாக அரசு அவருக்கு முருகபக்தி மாநாட்டில் கூப்பிட்டு மரியாதை செய்து விட்டது. இதே மகாவிஷ்ணு சாமியாரையும் கூப்பிட்டு இந்த திமுக அரசு மரியாதை செய்யாது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறதா நம்ம கேட்கிற கேள்வி.
இன்றைக்கு கத்திரிங்களை இந்த யூடியூப் சேனல்கள் எல்லாம் முருகபக்தி மாநாடு பற்றி நாம் பேச்சுரிமை சேனலில் மாநாடு நடப்பதற்கு ஒரு பதினைந்து இருபது நாட்கள் முன்பாகவே அறிவிப்பு வந்தவுடனே பேசினோம். பெரியார் மண்ணில் முருகனுக்கு கட் அவுட்டு, பெரியாருக்கு கெட் அவுட்டா அப்படின்னு சொல்லி நம்ம தலைப்பு போட்டு பேசியிருந்தோம். யாராவது பேசுனீங்களா? கண்டும் காணாதது போல போல அப்படியெல்லாம் ஒன்று இல்லாதது மாதிரி நடக்காத மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கு வரைக்கும் சில யூடியூப் சேனல்கள் பேசலை. அதன் பிறகு யாராவது ஏதாவது சொல்லிடுவானுங்களேங்கிறதுக்காக ஏதோ ஒப்புக்கு ரெண்டு வார்த்தையை பேசி வைத்தீர்கள். திமுக அரசை திமுக அரசை விமர்சிச்சிடவும் கூடாது. அதனால சேகர் பாபுவையும் அர்ஜுன் சம்பத்தை மட்டும் பேசிவிட்டு விட்டாங்க. சேகர் பாபு யார்? யார் சொல்லை கேட்டு ஆடுகிறார்? சேகர் பாபுவை இயக்குவது யார்? முதல்வர் தானே. முருகபக்தி மாநாடு, அடுத்து அம்மன் மாநாடுன்னு கிளம்பிட்டாங்க அவங்க. முருகபக்தி மாநாட்டில் யார் யாரையெல்லாம் கூப்பிட்டு மரியாதை செய்தார்கள்? உங்களை அதாவது பிரிச்சு மேஞ்சார் மதுரை ஆதீனம், புதுசாக வந்திருக்க மதுரை ஆதீனம், அவருக்கு ஒரு மாலை மரியாதை இருக்கை, அதே மாதிரி அர்ஜுன் சம்பத்துக்கு இருக்கை மாலை மரியாதை, இப்படியெல்லாம் நீங்க பண்ணிட்டு அதன் பிறகு முருகபக்தி மாநாடு. இப்ப அதே தான், அந்த வந்து பச்சை கொடி காட்டியாச்சு. இப்படிப்பட்ட ஆன்மீக புருடாக்களுக்கு பச்சை என்றைக்கு முருகபக்தி மாநாடு நடத்தினீங்களோ, ஒரு பகுத்தறிவு இயக்கம் பச்சை கொடி காட்டிட்டீங்க. அதை பள்ளி பள்ளி கல்வித்துறை, பள்ளியில் இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதை ஃபாலோ பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இது பகுத்தறிவுக்கான அரசு, இது இது திராவிட இயக்க அரசுங்கிற என்ற ஒரு அச்ச உணர்வே யாருக்கிட்டையும் கிடையாது. இன்றைக்கு சும்மா கொள்கை பித்தலாட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எங்கே அடிப்படையே தகர்ந்து விட்டது, உங்களுடைய அடிப்படையே தகர்ந்து விட்டது. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துல யார் தலைவராக இருக்கிறது? திண்டுக்கல் ஐ லியோனி. லியோனிக்கு கீழே நாலு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க. நேது சுந்தர வடிவேலு ஒரு காலத்துல மாபெரும் அறிஞர், மிகப்பெரும் சிறந்த அறிஞர். அவர் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தார், தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவன தலைவராக இருந்தார் பெருந்தலைவர் காமராஜர் பீரியட்ல. அதன் அது அதே காலகட்டத்தில் டாக்டர் மு வரதராசனார், இவர்களெல்லாம் துணைவேந்தர்களாக இருந்தார்கள். அக்பருடைய மாமன்னர் அக்பருடைய அவையில இருந்த நவரத்தினங்களைப் போல தமிழக அமைச்சரை அமைச்சரவையில் நவரத்தினங்களாக ஒளி வீசினார்கள். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது? எந்த ஒரு துணைவேந்தரையாவது காசு வாங்காம நியமிச்சிங்களா நீங்க? கடந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில காசு கொடுக்காம பதவிக்கு வந்த ஒரு பணம் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுக்காத ஒரு துணைவேந்தரை காட்டிருங்க.
தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துக்கு தலைவராக போடுறதுக்கு எஸ் ராமகிருஷ்ணனுக்கு தகுதி இல்லையா? எவ்வளவு பெரிய எழுத்தாளன், மறைந்த பிரபஞ்சனுக்கு என்ன மரியாதை பண்ணீங்க? இப்படி எத்தனையோ மிகச்சிறந்த நூல்களை எழுதிய அறிஞர் பெருமக்கள், நல்ல நல்ல ஆட்கள்லாம் இருக்கும்போது எப்பொழுதும் எதிர்க்கட்சியை விமர்சனம் செய்கின்ற, கிண்டல் கேலி என்பதை நாளாந்தர நடையில் பேசுகின்ற ஒரு நபரை கொண்டு போய் நீங்கள் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தில் தலைவராக போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் இதை வந்து கண்டிக்கிறதுக்கு வந்தால் எப்படி இதனுடைய அர்த்தத்தை எப்படி புரிந்து கொள்வதுங்கிறத நம்ம கேள்வி. தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம். உங்களுடைய நீங்கள் நியமித்த துணைவேந்தர்கள் இன்றைக்கு வரை யாராவது ஒருத்தர் நேற்று சுந்தர வடிவேலுக்கு இணையாக, டாக்டர் மூவாவுக்கு இணையாக நீங்கள் சொல்லிருங்க. முருகபக்தி மாநாடு கொண்டாடுறீங்களே, மோ டாக்டர் மூவாவுக்கு ஒரு மாநாடு போட்டீங்களா? தமிழுக்கு மிகச்சிறந்த நூல்களை எல்லாம் படைத்து தந்தவன் மூவா தானே, டாக்டர் மூவா தானே. எப்ப பண்ணீங்க? இதுதான் நாம் முன் எடுத்து வைக்கின்ற கேள்வி. இன்றைக்கு கத்துற யூடியூபர்கள் எல்லாருமே அரசு எப்படி செயல்படுகிறது என்பதை உள்ளே போய் பார்க்கணும். இன்றைக்கு நாம் கேட்க இருக்கின்ற கேள்வி, இந்த மகாவிஷ்ணு சாமியாரை நாக்க புடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கறதுக்கு எல்லோருக்குமே தகுதி இருக்கிறது, எல்லோருமே கண்டிக்க வேண்டும். இந்த மகாவிஷ்ணு சாமியாரை, மகாவிஷ்ணு சாமியாரை மட்டும் இல்லை, கொரோனா வந்த போது ஓடி போய் ஒளிந்து கொண்டு மூளையிலே முடங்கி கிடந்த இந்த சாமியார், இவனுக்கு தான் கொரோனாவுக்கு ரொம்ப பயந்தானுங்க. பல்வேறு புருடா கதைகளை விட்டு விட்டு தெரிஞ்சவன் எல்லாம் யோகாசனம் பண்ணுங்க, கொரோனாவை விரட்டுவதற்கு இப்படி ஒரு யோகாசனம் இருக்கிறது ஏதாவது சொன்னானா? இல்லை. இவன்லாம் போய் ஓடி ஒளிஞ்சா. இந்த மாதிரி சங்கி சாமியார்களுக்கு இனி என்ன ஆகும்? இவனை டச் பண்ண உடனே, இவனை இப்ப டச் பண்ணிட்டீங்க, இனிமே தாய் அவனுக்கு டாலரே கொட்ட போகுது. இந்த அரசின் மீது வெறுப்பில் இருக்கின்ற அமெரிக்க வாழ் இந்தியர்கள், அந்த சங்கி பயலுக, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சங்கி பயலுக, அமெரிக்க வாழ் தமிழர்கள், ஆஸ்திரேலியா வாழ் தமிழர்கள், இங்கிலாந்தில் இருக்கிற தமிழர்கள் அவனை கூப்பிட்டு வச்சு பேச சொல்லி டாலர் மழையை பொழிய போறாங்க. அவன் வேணும்னே தான் பேசியிருக்கான். நாம் திட்டினால் இவனுக்கு பணம் கொடுப்பதற்கு அமெரிக்க தமிழர்களும் இங்கிலாந்து தமிழர்களும், இதுல வளைகுடா தமிழர்கள் மட்டும் கிடையாது. ஏன்னா வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கிறவன். அமெரிக்க தமிழர்களும் இங்கிலாந்து தமிழர்கள் சங்கிகளும் தமிழ் சங்கிகளும் ஆஸ்திரேலிய தமிழ் சங்கிகளும் இவனுக்கு பணம் கொட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்காக தான் இவன் இப்படி பேசியிருக்கான். இந்த மகாவிஷ்ணு சாமியாரிடம் ஒரே ஒரு கேள்வி, நீ தியானம் பண்ற, மக்கள் நல்லா வாழ்றதுக்காக தியானம் பண்ற, யோகாசனம் சொல்லி கொடுக்குற, இதையெல்லாம் டாலர் நிறைந்த தேசத்துல மட்டும் ஏன் போய் சொல்லி கொடுக்குற? அமெரிக்காவுக்கு மட்டும்தான் யோகாசனமா? ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும்தான் யோகாசனமா? ஆப்பிரிக்காவுக்கு போய் சொல்லிக் கொடு.
ஆப்பிரிக்காவில் சொல்லிக்கூடியா எத்தனை நாடுகளில் புரட்சி குழுக்கள் தினம் தினம் மக்கள் செத்து மடிகிறார்கள், அங்கேயெல்லாம் அமைதி இல்லை, நிம்மதி இல்லை. காசாவில், பாலஸ்தீனத்தில் அங்கேயெல்லாம் போவே, உக்ரைனுக்கு போ, அங்கே போய் யோகாசனத்தை பற்றி சொல்லு, கர்மாவை பற்றி பேசு. ஆப்பிரிக்காவில் போய் மக்கள்கிட்ட இந்த மாதிரி பேசு, கர்மா யோகம் இதையெல்லாம் சொல்லு, சொல்லி கொடுத்து அவங்கள்ட்ட போய் யோகாசனம் பண்ணுங்க, அமைதியாக வாழ முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லு. ஏன்னா அங்கேயெல்லாம் டாலர் கிடைக்காது, பசித்த சோற்றுக்கு சாப்பாடு கிடைக்காது ஆப்பிரிக்காவில். அதனால நீ அங்கே போக மாட்ட. எங்கே பேசினால் டாலர் கொட்டுமோ அங்கே பேசுவான். இதுதான் இந்துத்துவாவுடைய தர்மம். இந்து மத சாமியார்கள் எவனாவது ஆப்பிரிக்கா போயிருக்கானா? கிறிஸ்துவ மிஷனரி மிஷனரின்னு சொல்றியே, அவன் போனான். மக்கள் காட்டுமிராண்டிகளாக இருந்த பொழுது, படிப்பறிவு இல்லாமல் இல்லாமல் இருந்த பொழுது, நோய்களால் செத்து மடிந்த பொழுது அங்கேயெல்லாம் மருந்து பெட்டியில தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வைக்கிறதுக்காக, பள்ளிக்கூடங்களை நிறுவதற்காக அவங்கெல்லாம் கழுதையில போய் சவாரி செஞ்சு, அங்கே போக்குவரத்து வசதி இல்லை, மனிதர்களை தின்னுகின்ற அந்த ஆப்பிரிக்க பழங்குடியில போய் அங்கே செத்து மடிந்தவர்கள் எத்தனை பாதர்கள், மிஷனரியினுடைய தொண்டர்கள். இப்படியெல்லாம் உயிர் தியாகம் பண்ணி அந்த மக்களையெல்லாம் அவங்க வந்து கல்வியின் பக்கம், அறிவின் பக்கம், நாகரிகத்தின் பக்கம் திருப்புவதற்கு எத்தனாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மிஷனரி, மதம் மாற்றம் பண்றேன். நீ நீ போ போய் அங்கேயெல்லாம் யோகாசனம் சொல்லி குடியா ஆப்பிரிக்காவில். நீ ஐயா தொட்ட உடனே கொஞ்சம் யோகாசனம் கற்றுக்கிட்ட உடனே உடனே அமெரிக்காவுக்கு தான்டா ஓடுறிய, இங்கிலாந்துக்கு ஓடுற, ஆஸ்திரேலியாவுக்கு ஓடுற, எங்கே டாலர் கொட்டுமோ அங்கே ஓடுறவங்க இந்த திருட்டு பயலு, களவாணி பயலுக. சாமியார் என்ற பெயரில் போர்வையில் நடமாடுகின்ற இவர்களை மக்கள் அகக்கண் கொண்டு பார்க்க வேண்டும், அறிவுக்கண் கொண்டு பார்க்க வேண்டும். நாம் கே மீண்டும் ஒரு கேள்வியைத்தான் வை முன்வைக்கிறோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆவுன்னு குதிக்கிறார் வானத்துக்கும் பூமிக்கும் கல்வித்துறை அமைச்சர். உண்மையிலே இவருக்கு இவருக்கு தன்மான உணர்ச்சி இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போகணும். இந்த அமைச்சரவையில் என்னால் இருக்க முடியாதுங்க, சேகர் பாபுவையும் வச்சுக்கிட்டு என்னையும் வச்சுக்கிட்டு வேணாங்க அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போங்க. ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் விமர்சிக்கின்ற இந்த சாமியாரை நாளைக்கு சேகர் பாபு கூப்பிட்டு அவருக்கு ஒரு மரியாதை செய்ய மாட்டார். அல்லது ஏதாவது ஒரு கோயிலில் அவரை கூப்பிட்டு அவருக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து சொற்பொழிவாற்ற சொல்ல மாட்டார் சேகர் பாபு என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? சேகர் பாபுவும் இந்த அமைச்சரவையிலே தான் இருக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இங்கே தான் இருக்கிறார். இவர்களையெல்லாம் வழிநடத்துகிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். இதற்கு பெயர் தான் திராவிட இயக்க அரசு. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.